சார் வணக்கம் சார். உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்டர் தபால் வந்திருக்கு, கையெழுத்து போட்டு வாங்கிக்கிங்க.
சாந்தி, சாந்தி, இங்க ஒடியாவே.
அண்ணா, என்னண்ணா இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
நெல் சாகுபடியில அதிகமா மகசூல் தமிழ்நாட்டுல நம்ம தான் பண்ணிருக்கோம்னு விவசாயத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் கையில விருது வாங்க போற சாந்தி.
ஆமாண்ணா. அண்ணா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அப்பாவோட கனவு இப்பதான் நிறைவேறிருக்கு. அப்பாவோட ஆத்மா நிச்சயமா சாந்தி அடையணே. அண்ணே, அங்க பாரு யாரு வராங்கன்னு. என்னண்ணாச்சு? அண்ணே, உன்னதான் கேக்குறேன். நம்ம வீடு தேடி விரோதியா வந்தாலும் வாங்கன்னு கூப்பிடுறதுதான் தமிழ் பண்பாடு. கூப்பிடுண்ணே, கூப்பிடுண்ணே, கூப்பிடுண்ணே.
விடு சாந்தி.
விடு சாந்தி, அவன் பேசுற அளவு காரியத்தைவா நான் பண்ணியிருக்கேன். நான் செஞ்சது துரோகம். அவங்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் நான் இங்க ஓடி வந்தேன். டேய் நண்பா, என்ன மன்னிச்சிருடா.
டேய், என்னடா கால் விழுகிற அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டா? டேய், உன்னோட சுச்சுவேஷன் நானா இருந்தாலும் அப்படிதானே செஞ்சிருப்பேன். டேய், எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணு ஆரோக்கியமா இருக்குன்னு தானே நினைப்பாங்க. நீ நினைச்சதாடா தப்பு. உன் இடத்துல தான் நானும் அதான் நினைச்சிருப்பேன். விட்றா, வருத்தப்படாத, விட்றா.
இப்பதானே எனக்கு ராதாவுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது அங்க சந்தோஷமா? இப்படி ஒரு தங்கச்சி நமக்கு தேவையாடா?
நான் கூட என்னை வெறுத்து ஒதுக்கிடுன்னு நினைச்சேன்டா. உண்மையான நட்பு நீதான்டா, நண்பனா நீதான்டா.
டேய் ரமேஷ், நான் ஒன்று கேட்பேன், சரியாடா?
என்னடா என்ன இப்படி கேட்ட? இந்த உடல் பொருள் ஆவி எல்லாமே உனக்கு தான்டா. டேய் என்ன ஒண்ணு எல்லாத்தையும் கொடுக்க முடியும், என் உசுரை மட்டும் நான் தரமாட்டேன்டா. ஏன்னா நீ இதுக்கு மேல நல்லா வாழ்றத நான் கூட இருந்து பார்க்கணும்டா. இதுதான்டா என்னோட ஆசை.
டேய் ரமேஷ், ராதாவை இந்த விதவ கோலத்தை என்னால் பார்க்க முடியலடா. சாந்தி உள்ள கூட்டிட்டு போய் ஒரு கலர் சீலை கட்டிட்டு கூட்டிட்டு சொல்றியா? ம்.
டேய் அவ உன்னோட சொந்தம்டா. நான் சொல்றத விட நீ சொன்னா கண்டிப்பா ஏத்துப்பாடா. ஒரு தடவை நீ சொல்லுடா.
ராதா, ராதா போராதா, போய் புழைய மாத்திட்டோம். சாந்தி உள்ள கூட்டிட்டு போ.
சரிண்ணா.
டேய் ரமேஷ், உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்டா. நம்ம விவசாயத்துறை அமைச்சர் கையால நான் விருது வாங்க போறேன்டா. நெல் சாகுபடியில தமிழ்நாட்டிலே நான் தான் அதிக மகசூல் கொடுத்துருக்கேன்னு விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு லெட்டர் போட்டுருக்காங்கடா. வர சொல்லி வேற வெள்ளிக்கிழமை போறேன்டா.
டேய் நண்பா, நான் கூட உன்னை தப்பா புரிஞ்சுட்டேன்டா. எங்கடா கிடைச்ச வேலையை விட்டுட்டு விவசாயம் பண்றானே, இவனால என்ன சாதிக்க முடியும்னு நினைச்சேன். ஆனா எந்த தொழிலையும் விருப்பப்பட்டு செஞ்சா சாதிக்கலான்னு நீ சாதிச்சு காட்டுறா. டேய், எனக்கு ஒரே ஒரு ஆசைடா, என்னையும் சென்னைக்கு கூட்டிட்டு போடா. என் நண்பன் விருது வாங்குறத நான் பார்த்து கைதட்டணும்டா, சந்தோஷப்படணும்டா.
போடா ஃபூலு, ஏன்டா டேய் நீ இல்லாம எப்பட்றா? போகும்போது ராதாவையும் கூட்டிட்டு போகலாம். ஏன்னா நம்ம ஃபீல்டு ஆஃபீஸ் மேடம் அவங்க தானே, அவங்க சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாதுடா.
ஆமாண்டா.
அது மட்டும் இல்லாமல் சாந்தியை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுடா. சாந்தி ஆனந்த விரும்புகிறா. நம்ம சென்னை புறமில் வரும்போது வடபழனி கோயிலில் அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துடலாம்டா.
சரிடா, அப்ப உன்னோட கல்யாணம்?
நீ சம்மதிச்சிட்டீங்கன்னா ஒரே டைம்லேயே ரெண்டு கல்யாணத்தையும் முடிச்சுட்டு வந்துடலாம்டா.
டேய், என்னடா எங்கிட்ட போய் பர்மிஷன் கேட்குற? நான் தான் முதலையே சொல்லிட்டேனே, என் உசுர் இருக்கிறதே உனக்காக மட்டும்தான்.
சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா. இந்த காதங்காதை வச்சு முடிக்கும்டா, வேற யாருக்கும் தெரியுமா கூடாது, புரியுதா?
ஓகேடா.
சரிடா, ராதா வர்றா, கேட்டு சொல்றேன். டேய் ராதாட்ட கேட்டு சொல்றா. டேய்.
நீங்க யாரும் எதுவும் கேட்க வேண்டாம். நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தோம். ராதாவுக்கு சம்மதம் தான்.